Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமானை பற்றி பார்க்கலாம். அதாவது பிள்ளையார் என்றாலே எல்லோருக்கும் பிடிக்கும். பிள்ளையார் என்றால் பிடிக்காதவர் யாருமே இல்லை. பெரியவர் முதல் சிறியவர் யாரை எடுத்தாலும் சரி, பிள்ளையாருக்கு பிடிக்காமலே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு கடவுள். அது மட்டுமல்ல, நிறைய கோயில் யாருக்கு இருக்குன்னா அந்த பிள்ளையாருக்கு தான் இருக்கு. வேற யாருக்கும் அந்த அளவு ஒரு கோயில் கிடையாது. தெருவுக்கு தெரு பிள்ளையார் இல்லாத தெருவே இருக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிள்ளையாருக்கு கோயில் இருக்கு. அவ்வளோ சிறப்பான எளிமையான ஒரு கடவுள் அந்த பிள்ளையார் தான். யானை முகமும் பானை வயிறும் நல்ல கொழு கொழு உடம்பு, அழகான உடம்பு, தந்தம், இந்த மாதிரி உருவத்துடன் பார்க்கும்போது அந்த தெய்வத்தை எல்லோருக்கும் பிடிக்கும். எளிமையான கடவுள். அவரை பூஜைக்க எதுவுமே வேண்டாம். ரெண்டு அருகம்புல் இருந்தாலே போதும். அவரை பூஜித்து அவரிடம் ஏராளமான வரம் நாம் பெற்று விடலாம். அந்த அளவுக்கு ஒரு எளிமையான கடவுள். அந்த கடவுளுக்கு மூஞ்சுறு வாகனம். அந்த மூஞ்சுறு வாகனம் எப்படி அமைந்தது? அதாவது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு வாகனம் உண்டு. பெருமாள் எடுத்துக்கிட்டோமானால் கருட பெருமான் வாகனமாக இருக்கிறது. முருகனுக்கு மயில் வாகனம். அதுபோல பிள்ளையாருக்கு மூஞ்சுறு. அந்த மூஞ்சுறு வாகனமான கதையை பற்றி நாம் பார்க்கலாம். சுருக்கமாக பார்த்து விடலாம். அதாவது கஜமுகாசுரன் என்ற ஒரு அசுரன். அவன் யார் என்றால், அவன் பிள்ளையார் போலவே நல்ல பானை வயிறு, யானை முகம் கொண்ட ஒரு அசுரன் தான். அவர் போல ரெண்டு கொம்புகள் வேற அவருக்கு உண்டு. அவர் என்ன செய்தார் என்றால், அவன் அசுரன் ஆகிறபடியால் அவங்க குரு யார் என்றால் சுக்கராச்சாரியார். சுக்கராச்சாரியாருடைய அந்த அவருடைய அட்வைஸ் படி இவர் என்ன பண்றார், இந்த கஜமுகாசுரன் நேர போய் தவம் பண்றார். சிவபெருமானை நோக்கி தவம் பண்றாரு. தவம் பண்ணி ஒரு நாள் பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தவம் பண்றார். தவம் பண்ணி ஒரு நாள் சிவபெருமான் அவர் முன் தோன்ற என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அதற்கு அந்த அசுரன், எனக்கு மரணம் நேரவே கூடாது, யாராலும் மரணம் நேரக்கூடாது, இது ஒன்று. அப்படி மரணம் அடைய நேரிட்டால் எனக்கு இன்னொரு பிறவி வேண்டாம் என்று அந்த சிவபெருமானிடம் வரம் கேட்க, சரி அப்படி ஆகட்டும் என்று அந்த சிவபெருமான் அவருக்கு வரம் கொடுத்தார். வரம் வாங்கிட்டு அவர் சும்மா இருக்க வேண்டியதானே. அது இல்லாம நேர ஒவ்வொரு தேவர்களை போய் கொடுமைப்படுத்துறது, அவர்களை துன்பப்படுத்துறது, இது போன்ற அக்கிரமங்கள்லாம் நிறைய செய்த அந்த கஜமுகாசுரன். பொதுவாக இது எல்லோரும் செய்யக்கூடியது. முதல்ல கடவுளை நோக்கி தவம் இருப்பாங்க. தவம் இருந்து கடவுள் அவர்கள் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்க அவர்கள் விரும்பியதை கேட்டுவார்கள். கேட்ட பிறகு அவர் உடனே செய்யக்கூடிய தேவர்களை கொடுமைப்படுத்தக்கூடியது. அது போலதான் கஜமுகாசுரன் செய்தான். ஆனால் இந்த கஜமுகாசுரன் என்ன செய்தார் என்றால் தேவர்களையெல்லாம் தோப்பகரணம் போட வைத்தார் அவர் முன். இதை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைந்தார் அந்த கஜமுகாசுரன். அதிலிருந்து அந்த பிள்ளையாருக்கு வந்து தோப்பகரணம் போடுற ஒரு வழக்கம் வந்தது. உடனே அந்த தேவர்கள் என்ன செய்தார்கள்? நேர விநாயகரிடம் சென்று விட்டார்கள். விநாயகரிடம் சென்று அந்த கொடுமைகளெல்லாம் சொல்ல விநாயகர் பெருமான் பார்த்தார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் செல்லுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டார். நேர போருக்கு வரார், சண்டை வரார். யார் கூட அந்த கஜமுகாசுரனை அழிக்க வேண்டும் என்பதற்காக சண்டை வர்றார். கஜமுகாசுரனுக்கும் அந்த விநாயகர் பெருமானுக்கும் பயங்கரமான சண்டை நடைபெறுகிறது. ஆனால் அந்த சண்டையில் அந்த கஜமுகாசுரனின் ஆயுதங்களை எல்லாம் உடனே நொடி பொழுதில் அழித்து விட்டார். ஆயுதங்கள், அவருடைய சேனைகள் எல்லாம் நொடி பொழுதில் அழிந்து விட்டன. ஆனால் இந்த கஜமுகாசுரனை மட்டும் விநாயகர் பெருமானால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, எதுவும் அழிக்க முடியவில்லை. என்ன செய்வது என்று விநாயகர் யோசித்து சிவபெருமானை நினைக்கிறார். அப்போது சிவபெருமான் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு அசரீரியாக, நீ அவனை எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது, அந்த கஜமுகாசுரனை நீ எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது, எனவே நீ யோசிக்க வேண்டாம், நீ உன்னுடைய தந்தத்தை ஒடித்து அந்த கஜமுகாசுரனை கொன்று விடு என்று சொல்ல விநாயகர் பெருமான் சிவபெருமான் சொன்னபடியே அவருடைய தந்தத்தை ஒடித்து அந்த கஜமுகாசுரனை அழித்து விடுகிறார். கஜமுகாசுரன் அவள்தான், ஒன்றுமே தெரியவில்லை அவருக்கு. அப்படியே மதிமயங்கி அப்படியே விழுந்து விடுகிறார் கஜமுகாசுரன். அப்படியே விழுந்து அவன் விநாயகர் பெருமான் பாதங்களில் வணங்கி மன்னிக்க வேண்டுகிறான். விநாயகர் பெருமான் அவனை மூஞ்சிருவாக மாற்றி தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொள்கிறார். அதில் இருந்தான் அந்த மூஞ்சிறு அவருக்கு வாகனமாக அமைந்தது. அந்த வாகனம் தான் கஜமுகாசுரன். அவன் தான் மூஞ்சிருவாக மாறி விநாயகருக்கு வாகனமாக இருந்து வருகிறான். ஆக விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஏதோ அவரை பற்றி ஒன்று என்று தெரிஞ்சு கொள்வோம். ஏற்கனவே ஒரு பதிவில் நான் போட்டுள்ளேன். அந்த மகாபாரதம் எழுதி கொடுத்தவர் யார் என்றால் அந்த வியாச பகவான் தான். ஆக விநாயகர் பெருமானை பற்றி விநாயகர் புராணத்தில் ஏராளமான செய்திகள் உள்ளன. அதில் அடியேனில் முடிந்தது ஒன்றிரண்டு உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.